வணக்கம். செய்திச் சுருக்கம். ஊழல் கட்சிகளின் கடைக்கு மக்கள் பூட்டு போடுவார்கள். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழா மற்றும் பாஜக பொதுக்கூட்டம் திருப்பூர் பல்லடத்தில் நடைபெற்றது. இதில் பிரதமர் மோடி கலந்து கொண்டு உரையாற்றினார். நாட்டின் வளர்ச்சியில் தமிழகம், குறிப்பாக கொங்கு மண்டலம் முக்கியமானது. இங்குள்ள தொழில் நிறுவனங்கள் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. என் மண் என் மக்கள் யாத்திரை தமிழகத்தில் புதிய வரலாறு படைக்கப் போகிறது. இந்த யாத்திரை மூலம் அனைவருக்குமான வளர்ச்சி நம்பிக்கையை ஒவ்வொரு வீட்டுக்கும் எடுத்து சென்றுள்ளனர். தேசத்தின் நலனே பாஜகவுக்கு பிரதானம். அதற்கு தமிழக மக்கள் ஆதரவு ஆசிர்வாதம் அளித்துள்ளனர். தமிழ் மொழி கலாச்சாரம் சிறப்பு வாய்ந்தது. வாரணாசியில் காசி தமிழ்ச்சங்கமம் நடத்தினேன். தமிழகத்தின் புகழை உலகறிய செய்ய பார்லிமென்டில் செங்கோல் நிறுவப்பட்டது. தமிழகத்துடனான தொடர்பு அரசியல் ரீதியானது அல்ல, இதயபூர்வமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்றில் கன்னியாகுமரி டு காஷ்மீருக்கு யாத்திரை நடந்தது. காஷ்மீரில் தேசிய கொடி பறக்க வேண்டும், முன்னூற்று எழுபது சட்டப்பிரிவு நீக்க வேண்டும் என்பதே முக்கிய நோக்கமாக இருந்தது. இப்போது அது நிறைவேறியுள்ளது. தமிழகத்தில் பாஜக ஆட்சியில் இருந்தது இல்லை. ஆனால் பாஜகவின் இதயத்தில் தமிழகம் எப்போதும் இருக்கும். அது இங்குள்ள ஒவ்வொருவருக்கும் தெரியும். பாஜகவுக்கு ஆதரவு பெருகி வருவதால் தமிழகத்தை கொள்ளையடிப்பவர்கள் பயப்படுகிறார்கள். மக்களை பிரித்து கலகங்களை ஏற்படுத்தி ஆட்சியை தக்க வைக்க முயற்சிக்கிறார்கள். திமுக, காங்கிரஸ் கட்சியினர் மத்தியில் பெரிய பதவிகளில் இருந்தும் தமிழக நலனுக்காக எதுவும் செய்யவில்லை. தமிழகத்தில் ராணுவ தளவாட தொழிற்சாலை அமைக்க காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவித்தது. தமிழர்களுக்காக பாஜக அரசு அதிகம் செய்துள்ளது. வரி பங்கீடு மூன்று மடங்கு உயர்த்தப்பட்டுள்ளது. வளர்ச்சி திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடு பல மடங்கு அதிகரிக்கப்பட்டது. மூன்றரை கோடி பேருக்கு இலவச தானியம், நாற்பது லட்சம் குடும்பத்துக்கு இலவச கேஸ் இணைப்பு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, ஜவுளி தொழிலை மேம்படுத்த நடவடிக்கை என பல திட்டங்களை கொடுத்துள்ளோம். இந்தியா கூட்டணியால் தமிழக மக்களுக்கு எந்த பயனும் இல்லை. அதன் தோல்வி உறுதியாகிவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் எதிர்க்கட்சிகளின் ஊழல் கடைகளுக்கு பூட்டு போடுவோம். மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சி அமைந்தால் உலக அரங்கில் இந்திய பொருளாதாரம் மூன்றாவது இடத்திற்கு முன்னேறும். தமிழகத்தின் வளர்ச்சிக்காக உங்களுடன் நான் இருக்கிறேன். இது மோடியின் கேரண்டி என மோடி கூறினார். எம்ஜிஆர் ஜெயலலிதாவை நினைவு கூர்ந்த மோடி. பாஜகவின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழா பொதுக்கூட்டம் பல்லடத்தில் நடைபெற்றது. பிரதமர் மோடி பேசும்போது எம்ஜிஆர் ஜெயலலிதாவை நினைவு கூர்ந்தார். இலங்கைக்கு சென்றிருந்தபோது எம்ஜிஆர் பிறந்த ஊரான கண்டிக்கு சென்றேன். இப்போது அவர் வாழ்ந்த தமிழகத்துக்கு வந்துள்ளேன். நல்லாட்சி நடத்தி தரமான கல்வி, சுகாதாரத்தை ஏற்படுத்தி தந்தவர். ஏழைகள், பெண்களுக்கு அதிக நன்மை செய்தவர் எம்ஜிஆர். அதனால்தான் மக்கள் மத்தியில் மாபெரும் தலைவராக இன்றும் வாழ்கிறார். எம்ஜிஆர் குடும்ப ஆட்சி நடத்த வரவில்லை. ஆனால் திமுக அவரை அவமதிக்கிறது. எம்ஜிஆர் வழியில் தமிழக மக்களுக்கு நன்மை செய்தவர் ஜெயலலிதா. மக்கள் மீது எவ்வளவு அன்பு வைத்திருந்தார் என்பது எனக்கு தெரியும். சமீபத்தில் ஜெயலலிதாவின் பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. அவருக்கு அஞ்சலி செலுத்துகிறேன்.
தமிழகத்தின் வளர்ச்சிக்காக உழைப்பதால் எதிர்க்கட்சிகள் என் மீது கோபத்தில் உள்ளனர் என மோடி கூறினார்.
आज जब मैं तमिलनाडु आया हूं तो आदरणीय एमजीआर जी को भी याद कर रहा हूं। श्रीलंका की यात्रा के दौरान मुझे एमजीआर की जन्मभूमि कैंडी जाने का अवसर मिला था। मैंने वहां के लोगों से उनकी बात की थी। आज मैं उनकी कर्मभूमि तमिलनाडु आया हूं। एमजीआर ने परिवारवाद की परंपरा से हटकर सुशासन की महान परंपरा को स्थापित किया था। उन्होंने क्वालिटी एजुकेशन और हेल्थ केयर के लिए काम किया और यही कारण था कि समाज के नौजवान और महिलाएं उनका इतना सम्मान करते हैं। यही कारण है कि आज भी समाज के गरीब तबके के लोग उन्हें अपना सबसे बड़ा नेता कहते हैं। एमजीआर ने परिवार के आधार पर नहीं बल्कि प्रतिभाओं के आधार पर लोगों को आगे बढ़ाया। लेकिन दुर्भाग्य से आज तमिलनाडु में डीएमके के कारण जो राजनीति हो रही है वो एमजीआर साहब के लिए अपमान जैसा है। अगर एमजीआर के बाद कोई था तो वो अम्मा जयललिता जी थी, जिन्होंने तमिलनाडु के जनहित और जन कल्याण के लिए अपना पूरा जीवन दिया। अभी कुछ समय पहले उनकी जन्म जयंती थी। आज तमिलनाडु की इस भूमि से मैं उन्हें अपनी श्रद्धांजलि देता हूं। मेरा सौभाग्य है कि मैंने काफी समय तक जयललिता जी के साथ काम किया था। मैं जानता हूं कि वो किस तरह तमिलनाडु के लोगों के साथ दिल से जुड़ी हुई थी। उन्होंने जीवन भर एमजीआर के सिद्धांतों पर चलकर तमिलनाडु के लोगों के विकास और उनके हित के लिए काम किया और यही कारण है कि आज भी तमिलनाडु के घर घर में लोग उन्हें याद करते हैं।
வெல்டன் அண்ணாமலை தோளில் தட்டி தந்த மோடி. தமிழக பாஜகவின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழாவில் பங்கேற்க பிரதமர் மோடி தமிழகம் வந்தார். கோவை விமான படைத்தளத்துக்கு வந்த அவர் ஹெலிகாப்டர் மூலம் திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தை அடைந்தார். அங்கே இருநூற்றி ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் அமைக்கப்பட்ட பாஜ பொதுக்கூட்ட அரங்கிற்கு அலங்கார வாகனத்தில் வந்தார். மத்திய அமைச்சர் முருகன், தமிழக பாஜ தலைவர் அண்ணாமலை பிரதமருடன் அலங்கார வாகனத்தில் வந்தனர். பாஜ தொண்டர்கள் மோடி மோடி கோஷத்துடன் வழிநெடுக பிரதமர் மீது பூக்களை வீசி மரியாதை தந்தனர். மேடையில் மத்திய அமைச்சர் முருகன் தோடர் பழங்குடியினர் தயாரித்த துண்டினை மோடிக்கு அணிவித்து கௌரவித்தார். பிறகு அறுபத்தைந்து கிலோ எடையுள்ள ஈரோடு மஞ்சள் மாலை பிரதமருக்கு அணிவிக்கப்பட்டது. ஜல்லிக்கட்டு நினைவு பரிசும் வழங்கப்பட்டது. இதையடுத்து தமிழக பாஜ தலைவர் அண்ணாமலை பேசினார். தமிழகத்தில் முப்பத்தொன்பது தொகுதிகளிலும் பாஜ வெற்றி பெற்று சரித்திரம் படைக்கும். முப்பத்தொன்பது எம்பிக்களை பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பும் வரை ஓய்வு இல்லை என்றார். பேசி முடித்து அமர வந்த அண்ணாமலையை பிரதமர் மோடி தோளில் தட்டிக் கொடுத்தார். அண்ணாமலை கைகளை இறுக பற்றி வாழ்த்துச் சொன்னார். அண்ணாமலையை தொடர்ந்து வணக்கம் என தமிழில் கூறி பிரதமர் மோடி பேச ஆரம்பித்தார். கூட்டத்தை பார்க்கும்போது காவிக்கடலை பார்ப்பது போல் உள்ளது. இந்தியாவின் முதன்மை மாநிலமாக தமிழகம் மாறும் என்ற நம்பிக்கை உள்ளது. தமிழகம் தேசியத்தின் பக்கம் நிற்பதை இங்கு கூடியுள்ள மக்கள் மூலம் தெரிந்து கொண்டேன். இந்தியாவின் தலையெழுத்தை மாற்றும் வல்லமை தமிழகத்திற்கு உள்ளது. நாட்டின் அரசியல் வளர்ச்சியில் தமிழகம் முக்கிய மையமாக மாறியுள்ளது. தமிழகம் மாற்றத்திற்கு தயாராகி வருகிறது. தமிழகத்தில் ஆட்சியில் இல்லாத போதும் தமிழகத்தை பாஜ இதயத்தில் வைத்துள்ளது என மோடி பேசினார். பிரதமர் பேசி முடித்த பின்னர் கூட்டணி கட்சித் தலைவர்கள் எழுந்து நின்று மரியாதை தந்தனர். அப்போது கூட்டத்தின் ஓரமாக நின்ற அண்ணாமலை கைகளை பிடித்து உயர்த்தி காட்டினார் மோடி.
ஜெர்மன் பாடகியின் ராமர் பாடல் தாளம் தட்டி ரசித்த மோடி. பாஜகவின் என் மண் என் மக்கள் நிறைவு விழாவுக்காக பிரதமர் மோடி இன்று பல்லடம் வந்தார். நிகழ்ச்சிக்கு பின் ஜெர்மன் பாடகி கசாண்ட்ரா மே ஸ்பிட்மன் மற்றும் அவரது தாயாரை பிரதமர் சந்தித்தார். ஸ்பிட்மன் இந்திய மொழிகளில் பல பக்தி பாடல்களை பாடியவர். இவரை பற்றி தனது மன் கி பாத் நிகழ்ச்சியிலும் பிரதமர் மோடி குறிப்பிட்டிருந்தார். இன்று மோடியை சந்திக்க வாய்ப்பு கிடைத்த ஸ்பிட்மன் முதலில் அச்சுவும் கேசுவும் என்ற ராமர் பாடலை பாடினார்.
अच्युतं केशवं रामनारायणम्, अच्युतं केशवं रामनारायणं, कृष्णदामोदरं वासुदेवं भजे, कृष्णदामोदरं वासुदेवं भजे। हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे।
அடுத்ததாக சிவனின் அண்ணாமலையானே பாடலையும் தமிழில் பாடி அசத்தினார்.
So it's uh, one of these uh, Tamil bhajans. Mm. Um, I hope you like it, and I hope I can Yeah. memorize the lyrics. Okay.
புவனங்களாலும் அண்ணாமலை புவனங்களாலும் அண்ணாமலை எவன விடுகதில் காணும் பொழுதே மாறுகிறதே மனமோடுகிறதே. அண்ணாமலையானே எங்கள் அம்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் குளம் நிறைந்தோனே, சிவமயமாக தெரிகிறதே சிந்தை சிவயோகம் வருகிறதே, சிந்தை சிவயோகம் வருகிறதே.
தமிழகத்தில் முப்பத்தொன்பது தொகுதிகளை பாஜ வெல்லும் அண்ணாமலை. தமிழக பாஜ தலைவர் அண்ணாமலையின் என் மண் என் மக்கள் யாத்திரையின் நிறைவு விழா திருப்பூர் பல்லடம் மாதப்பூரில் நடைபெற்றது. பிரதமர் மோடி பங்கேற்று சிறப்புரையாற்றினார். முன்னதாக மேடையில் பேசிய அண்ணாமலை, இது யாத்திரையின் நிறைவு விழாவாக இருந்தாலும் செய்ய வேண்டிய செயல்கள் இன்னும் ஏராளம் உள்ளது. தமிழகத்திலிருந்து முப்பத்து ஒன்பது எம்பிக்களை அனுப்பி வைக்கும் வரை நமக்கு ஓய்வு இல்லை. பத்து ஆண்டுகளுக்கு பிறகு திரும்பி பார்க்கும்போது தமிழகத்திற்கான மாற்றம் பல்லடத்திலிருந்து தொடங்கியது என்றிருக்க வேண்டும். நானூறு தொகுதிகளில் பாஜ கூட்டணி வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி ஆட்சியில் நீடிப்பார். லோக்சபா தேர்தலில் தமிழகத்தில் முப்பத்தொன்பது தொகுதிகளை பாஜ வென்று மத்தியில் ஆட்சியை பிடிக்க உதவும் என அண்ணாமலை குறிப்பிட்டார். துணிச்சலுடன் முன்னேறுங்கள், உங்களுடன் நான் இருக்கிறேன், மோடி. திருப்பூர் மாவட்டம் மாதப்பூரில் நடந்த என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழா பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற பிரதமர் மோடி ஹெலிகாப்டர் மூலம் மதுரை வந்தடைந்தார். மதுரை வீரபாஞ்சான் டிவிஎஸ் லட்சுமி பள்ளியில் நடந்த சிறு குறு தொழிலதிபர்கள் டிஜிட்டல் மாநாட்டில் பங்கேற்றார். அங்கு மாணவர்களுடன் கலந்துரையாடிய மோடி மத்திய பாஜ அரசின் ஸ்டார்ட் அப் திட்டத்தால் தொழில் முனைவோரானவர்களை சந்தித்தார். மத்திய அரசின் மானியம், கடனுதவி, சலுகைகளால் சிறு குறு தொழில்கள் அடைந்த வளர்ச்சி குறித்து தொழிலதிபர்கள் மத்தியில் பேசினார். புதிய கண்டுபிடிப்பு தொழில்நுட்பத்தால் முன்னேற வேண்டிய நேரம் இது. தொழில் நிறுவனங்கள் நலனுக்காக உள்கட்டமைப்பு மேம்படுத்தப்படுகிறது. எம்எஸ்எம்இ நிறுவனங்கள் இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்த வேண்டும். சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு புதிய தொழில்நுட்பம், புதிய திறன் தேவை. மத்திய அரசு அதற்கான பணிகளை மேற்கொண்டுள்ளது. புதிய கண்டுபிடிப்பு தொழில்நுட்பத்தால் முன்னேற வேண்டிய நேரம் இது. துணிச்சலுடன் முன்னேறுங்கள், உங்களுடன் நான் இருக்கிறேன் என பிரதமர் மோடி கூறினார். பதஞ்சலி நிறுவனத்தை எச்சரித்த சுப்ரீம் கோர்ட். யோகா குரு பாபா ராம்தேவுக்கு சொந்தமான பதஞ்சலி நிறுவனம் டூத் பேஸ்ட், சோப்புகள், தேன், ஷாம்பு உள்ளிட்ட பல பொருட்களை தயாரித்து விற்பனை செய்கிறது. அதன் விளம்பரங்களில் தீராத நோய்களை குணப்படுத்துவதாக சொல்வதாகவும் அலோபதி மருத்துவ சிகிச்சைக்கு எதிரான கருத்துக்கள் இருப்பதாகவும் புகார் எழுந்தது.
இது தொடர்பாக இந்திய மருத்துவ சங்கம் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தது. கடந்த நவம்பரில் நீதிபதிகள் அசானுதீன் அமானுல்லா, பிரசாந்த் குமார் அமர்வு விசாரித்தது. தவறான விளம்பரங்களை பதஞ்சலி நிறுவனம் நிறுத்த வேண்டும். மீறினால் விளம்பரம் செய்யப்படும் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு கோடி ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என எச்சரித்தனர். அதன் பின்னும் பதஞ்சலி நிறுவனம் விளம்பரங்களை நிறுத்தவில்லை. நான்கு மாதங்களுக்கு பிறகு இவ்வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. கோர்ட் உத்தரவை மீறி தவறான விளம்பரங்களை ஒளிபரப்ப பதஞ்சலிக்கு எப்படி தைரியம் வந்தது என நீதிபதிகள் கேட்டனர். எல்லாவற்றையும் சரி செய்வதாக எதன் அடிப்படையில் வாக்குறுதி கொடுத்தீர்கள்? அலோபதி மருந்துகளை விட பதஞ்சலி தயாரிப்புகள் சிறந்தவையா என நீதிபதிகள் காட்டமாக கேள்வி எழுப்பினர். பதஞ்சலி விளம்பரங்களை உடனடியாக நிறுத்த உத்தரவிட்ட நீதிபதிகள் வரும் பதினைந்தாம் தேதிக்கு வழக்கை ஒத்திவைத்தனர்.